பொது வழியில நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட்டம் நடத்தினா பொதுமக்கள் உணர்வெழுச்சியில தமிழர்கள் என்ற உணர்வு பெற்றுவாங்க. தமிழர்கள் என்ற உணர்வு பெற்றால் தமிழர்களை யாராலும் வீழ்த்த முடியாது. இந்த பயம் இருக்கு. இந்த பயத்தால வெறும் 4 செவருக்குள்ள இடத்தை கொடுத்து நீங்க இதுல கூட்டம் நடத்திக்கோங்கன்னு சொல்றாங்க. இந்த அடக்குமுறையை பொறுத்துட்டே இருக்க போறோமா, இல்லை இந்த தீரன் சின்னமலையோட வீரவணக்க பொதுக்கூட்டத்தை அரசே நடத்துற அளவுக்கு நம்ம அரசாங்கமா மாற போறோமா அப்படிங்கிற முடிவுல இருக்கு. குட்ட குட்ட குனிகிற கூட்டம் இல்ல, வெட்ட வெட்ட தலைக்கிற கூட்டம் தமிழர்கள் அப்படிங்கிறத அவர்களுக்கு உணர்த்தணும். ஹைதர் அலி வந்து நம்ம கொங்கு நாட்டு மக்களோட வரிப்பணத்தை எடுத்துட்டு போகும்போது அங்க அந்த அடக்குமுறையை எதிர்த்து கேள்வி கேட்டு அவர்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து அதை சாதாரண மக்களுக்கு, எளிய மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தவர் தான் நம்ம வீர பெருமாட்டன் தீரன் சின்னமலை அவர்கள். அவர் ஹைதர் அலியை மட்டும் எதிர்க்கல, ஆங்கிலேயர்களையும் சேர்த்து எதிர்த்தாரு. ஆனா அவரோட வீரத்தை பார்த்துட்டு ஹைதர் அலியோட மகன் திப்பு சுல்தான் அவர்கள், ஹைதர் அலியும் திப்பு சுல்தான் அவர்களும் சேர்ந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தார்கள். அப்போ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வாய்ப்பு அது தீரன் சின்னமலை அவர்களுக்கு வருது. எப்படி அப்படின்னா, படை தேவைப்படுது. அந்த படையை கொடுக்கறதுக்கு பிரான்ஸ் நாட்டின் மாவீரன் நெப்போலியன் அவர்கள் தயார் நிலையில இருக்கிறாங்க. அதுக்காக தூது சொல்றாங்க. திப்பு சுல்தான் மாவீரன் நெப்போலியன் போனபார்ட்டுக்கு ஒரு தூது செல்றாங்க. அந்த தூது செல்ற குழுவுல தீரன் சின்னமலையோட மெய்காப்பாளர் கருப்ப சேர்வைங்கிறவரும் இருக்கிறாரு. கருப்ப சேர்வையும் தீரன் சின்னமலையும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த திராவிட கட்சிகள் ஒவ்வொரு தலைவர்களையும் ஒரு ஜாதி கட்சியாக, ஜாதி தலைவர்களாக மாற்றி இருக்கிறாங்க. ஆனா தீரன் சின்னமலை அவர்களோட படைப்பிரிவுல பலதரப்பட்ட ஜாதியை சேர்ந்த படைத்தளபதிகளும் படையணியினரும் இருந்தாங்க. உதாரணத்துக்கு கருப்ப சேர்வை, தாழ்த்தப்பட்டவர்கள் இருந்தாங்க, நாயுடுக்கள் இருந்தாங்க, நாடார்கள் இருந்தாங்க, முகமதியர்கள் இருந்தாங்க தீரன் சின்னமலையோட படைப்பிரிவுல. 1801ஆம் ஆண்டு என்ன நடக்குது? கர்னல் மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ஒருத்தன் சண்டைக்கு வரான். எப்படி சண்டைக்கு வரான்? பெரும் படையோட சண்டைக்கு வரான். ஆனா தீரன் சின்னமலை அவர்கள் மிக சிறிய கூட்டம் தான், ஆனா வீரமும் தீரமும் மிக்க கூட்டம். என்ன கையில இருக்கு? கையில ஒண்ணும் இல்ல, சிலம்பம் இருக்கு. தீரன் சின்னமலை அவர்கள் சிலம்பாட்டத்தில் வல்லவர், வாழ்வீச்சில் வல்லவர், மல்யுத்தத்தில் வல்லவர். வெறும் சிலம்பத்தை வச்சு மேக்ஸ்வெல்ல 1801ஆம் ஆண்டு ஓட ஓட விரட்டுறாரு. 1802ஆம் ஆண்டு அதே மேக்ஸ்வெல் திரும்பி வர்றான். இவனுக்கு கையால சொன்னா புரியாது, சிலம்பத்தால சொன்னா புரியாதுன்னு சொல்லி வாளால பேசுறான். இளநிய சீவுற மாதிரி மேக்ஸ்வெலோட தலையை துண்டா சீவி எடுக்கிறான். சீவி எடுத்துட்டு மேக்ஸ்வெலோட தலையில கரும்புள்ளி செம்புள்ளி குத்திட்டு கொங்கு மண்டலம் முழுக்க தாம்பளத்தட்டுல அனுப்புறான். எவ்வளவு வீரமிக்கவர்களா இருந்திருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி தமிழகத்துல ஆங்கிலேயர்கள் எதிர்த்த பல வீரர்கள், தீரர்கள் சிலம்பாட்டத்தில் சிறந்தவர்களா இருந்தாங்க. அதனால ஆங்கிலேயர் என்ன பண்றான் அப்படின்னா சிலம்பாட்டத்துக்கு தடை போடுறான். ஆனாலும் நம்ம முன்னவர்கள் சிலம்பாட்டத்தில் வல்லவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறைவிடங்களையும் காடுகளையும் சிலம்ப பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள், அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படி வழி வழியாக வந்ததான் நம்ம கிட்ட இருக்கிற சிலம்ப பயிற்சி. தயவு செய்து என் அன்பார்ந்த உறவுகள்கிட்ட நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். நம்ம உண்மையிலே தீரன் சின்னமலையோட அவரோட வீரத்தை நம்ம அணுல ஏத்திக்கணும் அப்படின்னா தயவு செய்து சிலம்பம் கத்துக்கோங்க. சிலம்பம் கத்துக்கிட்டா உடல் உறுதியாகும் சொல்ல வரல, மனது உறுதியாகும். பண்பாட்டு மீட்சி இல்லையே அரசியல் புரட்சி வெல்லாது. தமிழனோட அறிவை பாருங்க, மூங்கில் களியில சிலம்ப சுத்தி ஆங்கிலேயரை வென்றிருக்கான் நம்ம முப்பாட்டன்கள். இது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயங்கள் பாருங்க. இப்படி வரலாற்று ரீதியாகவே நம்ம மிக சிறப்பான இடங்கள் இருக்கும். ஆனா வரலாற்று ரீதியாகவே நம்ம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திராவிடர்கள், திராவிட ஆட்சியாளர்கள் நம்மளை மக்கும்படி செய்துட்டாங்க. தீரன் சின்னமலை அவர்களையும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களையும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களையும் இன்னும் பிற வரலாற்றில் தீரமிக்க நமக்காக பொருளாதார விடுதலைக்காக, அரசியல் விடுதலைக்காக, சமூக விடுதலைக்காக போராடிய தமிழர்களை நம் பாடத்திட்டங்களை படிக்கவே இல்லை. திராவிட ஆட்சியாளர்கள் அவர்களை நம் பாடநூல்களிலிருந்து வெளியேற்றி விட்டார்கள், பாடநூல்களுக்கு கொண்டே வரல. இதை நாம உணரணும், இதை நாம கண்டிப்பா உணரணும். அப்புறம் பாருங்க, இப்படி திராவிடர்கள் மட்டும் இல்லை, ஆரியர்கள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சி செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம கல்வி என்பது மானிட உரிமை. இது நாம் தமிழர் கட்சியோட கல்வி கொள்கை. கல்வி வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். ஆரம்ப படிப்பு முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை அனைவருக்கும் தரமான கல்வி, அதிலும் உலகத்தரமான கல்வி கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா இப்ப இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுது பாருங்க, புதிய கல்விக் கொள்கை வரைவு 2019 கொடுத்திருக்கான். தேன் தடவிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தேன் தடவிய வார்த்தைகள் எப்படி இருக்கு பாருங்க. சொல்றான், 5ஆம் வகுப்பு வரை தாய் வழி கல்வி படிச்சுக்கலாம், வேணும்னா 8ஆம் வகுப்பு வரைக்கும் தாய் வழி கல்வி படிச்சுக்கலாம். அப்புறம் 9, 10, 11, 12 அந்த 4 ஆண்டுகள் எப்படி படிக்கிறது? எந்த முறையில் நான் படிப்பேன்? அறிவியல் எந்த முறையில படிக்கிறது? சொல்றான், 2020ஆம் ஆண்டுக்குள்ள தேசிய பாடத்திட்ட அமைப்பு ஒட்டுமொத்த பாடத்திட்டங்களை மாற்றி அமைத்து மண்டலத்துக்கு கொடுக்கப்படும் சொல்றான். ஒவ்வொரு மண்டலத்துக்கும் அந்த மண்டலத்துக்கான மொழியில மொழிபெயர்த்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய மோசமான நிலைமையில இருக்கிறோம் பாருங்க. இவ்வளவு ஆண்டா இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆண்டுல இருந்து 1947ல இருந்து இப்ப வரைக்கும் தமிழகத்திற்கான தமிழக மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தை தயார் செய்து கொண்டிருந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் வேலை இனிமேல் என்ன? இதே போல ஒவ்வொரு மாநிலத்திலும் பாடநூல் கழகங்களின் வேலை என்ன? அந்த துறையில அறிவார்ந்த பேராசிரியர்கள், அறிவார்ந்த மக்கள் உருவாக்கிய பாடத்திட்டங்களை நாமெல்லாம் சின்ன வயசுல இருந்து படிச்சுட்டு வந்திருக்கோம். சிறப்பான பகுதிகள் இருக்கு, சிறப்பான கருத்துருக்கள், கான்செப்ட்ல சொல்லி தருவாங்க. பாடநூல் கழகங்கள் இனிமேல் வந்து அவரோட வேலை என்ன அப்படின்னா சான்றிதழ வடிவமைக்கிறது. ரொம்ப நல்ல வேலை, ரொம்ப நல்ல வேலை அப்படி பண்ணிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டிப்பா எதிர்க்கிறோம். இப்படி பள்ளி கல்வியில மட்டும் கிடையாது, உயர்கல்வியில பிரச்சனை பண்றான். உயர்கல்வியை வந்து பன்னாட்டு மயமாக்கும் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்திய மாணவர்களுக்கு கல்வி நிலையை சரி செய்யவே உங்களால முடியல. நீங்க பன்னாட்டு மயமாக்கிட்டா நீங்க யாருக்கு அதை கொடுக்குறீங்க? இந்த வாரம் திங்கட்கிழமை நாளிதழ்ல வந்திருக்கு, ஐஐடி காரக்பூர்ல இந்த வருடம் 224 வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கைக்காக காத்துக்கிட்டு இருக்கான். இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்துரு, அவங்களுக்கு கல்விக்கு பணம் இல்லை அப்படின்னா உதவித்தொகையை சேர்த்து கொடுத்துருன்னு சொல்றான்.
நம்ம நீட்டுல நம்ம வீட்டு பிள்ளைங்க தோத்து மருத்துவம் படிச்சு அவங்க ஸ்டெத்தஸ்கோப் கழுத்துல மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நீட்டு தேர்வை தோல்வி அடைந்து அவங்க கழுத்து தூக்கு கயிறு மாட்டி நிக்கிறாங்க. இந்த நிலையில நம்ம புதிய கல்விக் கொள்கையை வரவேற்க போறோமா? மிக கடுமையா எதிர்க்கணும். ஏன்னா வெளிநாட்டு மாணவர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டு மாணவர்கள் படிக்கவே முடியாது. இந்த நிலை கண்டிப்பா மாறணும். இதுக்காக Naam tamilar katchi கடுமையான போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா இது இப்ப வர இதோட தாக்கங்கள் இப்ப தெரியாது. ஒரு தலைமுறை தாண்டினாதான் இந்த கல்விக் கொள்கைக்கான தாக்கங்கள், சமூக மாற்றம் எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே இந்த நாட்டோட மண் வளம், மலை வளம், கனிம வளம், காடு வளம் எல்லாத்தையும் வெளிநாட்டு உள்நாட்டு முதலாளிகளுக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. இப்ப கல்வி வளத்தையும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு தாரவாத்து கொடுக்க போறாங்கன்னா நாடு எவ்வளவு பெரிய மோசமான நிலையில போய் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இப்படியே போச்சுன்னா தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற உயர்கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் என்ன வேலை செய்ய போகுது? இனிமேல் உங்களுக்கு என்ன வேலை இருக்க போகுது? ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த ஆரியர்கள் நம்ம அடக்கிக்கிட்டே இருக்காங்க. இப்ப ஆர்டிகல் 370 வந்து எதிர்த்துட்டாங்க அப்படின்னா அது நமக்கு என்ன பிரச்சனை அப்படி நம்ம அதை பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து யார் காஷ்மீர்ல யார் முதலமைச்சரா இருந்தாங்க அப்படின்னா மெஹ்பூபா முப்தி அப்படிங்கிறவங்க வந்து முதலமைச்சரா இருந்தாங்க. அவங்க தந்தை முகமது முஃப்தி முகமது சையத் அவரும் வந்து முதலமைச்சரா இருந்தவர் தான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்சுதான் அந்த அம்மா வந்து ஆட்சியில உட்கார்ந்தாங்க. என் அன்பார்ந்த உறவுகள் ஒன்னே ஒண்ணு சிந்திச்சு பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஓநாய்களும் நரிகளும் ஆட்டு கூட்டங்களோட எதற்காக கூட்டணி வைக்கின்றது? ஆடுகளோட மேம்பாட்டிற்காகவா? இல்லை. ஆடு அசரும் போது குறவழி நெரிச்சு கொல்றதுக்குதான். அதே மாதிரிதான் இப்ப எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு. பாஜகவோட கூட்டணி என்னைக்குனாலும் எடப்பாடி போறது கூட பிரச்சனை இல்ல, நம்ம போறதா பிரச்சனை. இப்ப இந்த தன்னாட்சி முறையை, இந்த உரிமை விட்டு கொடுத்தது யாருன்னு பாருங்க, மெஹபூபா முஃப்தி தான் விட்டு கொடுத்திருக்காங்க. 2016 ஆட்சி அமைக்கும் போது அந்த அம்மா தெரியாது. 2018 பாஜக அந்த கூட்டணி ஆட்சியிலிருந்து வெளியே வருது, அப்பயும் அந்த அம்மாக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் ஆளுநர் ஆட்சி அமைக்கிறாங்க, அப்பயும் அந்த அம்மாக்கு தெரியாது. நம்மளோட தோழர் யாசின் மாலிக்கை வந்து சிறையில் அடைக்கிறாங்க. அதுக்கு சிறையில் அடைக்கிறதுக்கு சில குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு வரை அவர் எந்தவித பயங்கரவாத செயல்களும் ஈடுபடல. இது அரசே ஒத்துக்குது, ஆதாரங்கள் கூட இல்ல, இருந்தாலும் சிறையில் அடைக்கிறாங்க. அப்பவும் மெஹபூபா முப்திக்குள் உட்பட்ட அந்த காஷ்மீர் மாநில தலைவர்கள் யாருக்குமே ஆர்டிகல் 370 வந்து திரும்ப வாங்க போறாங்க அப்படின்றது தெரியாதா? இல்லை, அவர்களுக்கு தெரியும். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜக அரசாங்கம் காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 அந்த தனி அந்தஸ்து வாங்குற அந்த நிலைமையை வந்து நாங்க மறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் நிக்கிறாங்க, வெற்றி பெறாங்க. ஆனா என் அன்பார்ந்த உறவுகள், நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காடுல இருக்கிற மரங்கள்லாம் வாக்களிக்குமா. வாக்களிக்கும் போது ஒவ்வொரு முறை அவங்க வாக்களிக்கும் போது கோடாரிக்கே வாக்களிச்சிருக்காங்க. ஏன்பா நீங்க எல்லாம் கோடாரிக்கே வாக்களிக்கிறீங்க, மாத்தி வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அந்த மரங்கள்லாம் ஒரு பதில் சொல்லிச்சான், கோடாரியோட கைப்பிடியும் மரத்தால் ஆனது தானே, அதனால அவன் என் இனத்துக்காரன், அதனால சொல்லி நான் அவனுக்கு கோடாரிக்கே வாக்களிச்சிட்டேன். அதே போலதான் நம்மளும் இருக்கோம், அதே போலதான் நம்மளும் இருக்கும். இவன் என் ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதரிக்கிறதும், இவன் என் மதத்துக்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதரிக்கிறதும், இதுதான் எடப்பாடியை வந்து திரும்ப திரும்ப தேர்தலை வெற்றி பெற செய்யுது. எடப்பாடி போன்ற பல தலைவர்களை, பல அரசியல்வாதிகளை அரசியல் நிலைநிறுத்திருக்கிறது அப்படின்னா இந்த எண்ணம் தான். எப்படி மரங்கள் கோடாரிக்கு ஓட்டு போடுதோ அதே போல நம்ம ஜாதியாக மதமாக பிளக்கிற வரைக்கும் காஷ்மீர் மாநிலத்தோட வளங்கள் மட்டும் இல்ல, இந்த இந்திய நாட்டின் எல்லா வளங்களும், மண் வளம், மலை வளம், கனிம வளங்கள் எல்லாமே கொள்ளை போகும். நம்ம எதிர்கால சந்ததியிற்கு ஒண்ணுமே வச்சுட்டு போக முடியாத காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். இதை எதிர்த்து நம்ம Naam tamilar katchi கடுமையாக போராடணும். இது ஆர்டிகல் 370 அப்படிங்கிறது வந்து காஷ்மீருக்கான ஒரு உரிமை மறுப்பு மட்டும் கிடையாது, தன்னாட்சிக்காக சுயமரியாதையோட போராடுற அத்தனை மொழி வழி தேசிய இனங்கள் மீதான தொடுக்கப்பட்ட ஒரு வன்முறையான போர். இதை Naam tamilar katchi கடுமையாக எதிர்க்கிறது. நமது தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்றாங்க, வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் அப்படிங்கிறார். நம்ம வரலாறை படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். புத்தகங்கள் என்பது ஏதோ ரெண்டு அட்டைக்கு நடுவுல இருக்கிற வெள்ளை காகிதங்கள்ல அச்சடிக்கப்பட்ட கருப்பு எழுத்துக்கள் அல்ல, அது உன் வரலாற்றை சொல்லுது, நிகழ்கால யதார்த்தத்தை சொல்லுது. என் அன்பான உறவுகளே, வரலாற்று கடந்த கால வரலாறையும் நிகழ்கால யதார்த்தத்தையும் உணராதவர்கள் எதிர்காலத்தில் தன் நல்வாழ்விற்கான திட்டங்களை தீட்ட முடியாதவர்களாக போய்விடுவார்கள். தயவு செய்து நம் வரலாறையும் படிப்போம், நிகழ்கால யதார்த்தத்தையும் படிப்போம். அப்பதான் நம் வருங்காலம் மிக வளமாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.